வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் பூஜை அறையை நான் வேறு மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்மை நன்மதுருவர் தான் மேலே இருப்பார். ஸோ இவர் தான் எனக்கு அம்மா அப்பா. இவர் வந்து எப்படின்னா சிவன்னு வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம் இது. இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எங்கள் வீட்டில் ரெண்டு ஃபோட்டோ இருக்கும். ஒன்று வந்து கிரகப்பிரதேசத்துக்கு அண்ணாவே கொடுத்தாங்க. வந்து இந்த ஃபோட்டோ தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இப்படி ஒவ்வொன்றும் என்னோடய கலெக்ஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றும் தேடி தேடி வாங்கியிருப்பேன். அதே மாதிரி இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் நடுவில் விநாயகர் இருப்பார். எனக்கு நடுவில் மீனாட்சி இருக்கணும், பின்னாடி சிவன் இருக்கணும், எங்கள் அம்மா அப்பாவும் இருக்கணும்னு இந்த இந்த இதை தேடி வாங்கினேன். இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யூனிக்கான கலெக்ஷன்ஸை வாங்கி வாங்கி வச்சுருப்பேன். அதே மாதிரி இதுவும் அப்படி தான். ஸோ இந்த ஃபோட்டோவும் அப்படி தான். இது ரொம்ப அவ்வளோவா யார் வீட்லேயும் இருக்க மாட்டாங்க. ஸோ இதிலே போட்டிருப்பாங்க, மார்க்கண்டேயன் பூஜை செய்த காட்சின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதுவாக இருக்கட்டும். அப்புறமேட்டு பிரம்மார் வந்து யார் வீட்லேயும் இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து பிரம்மா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாம் தேடி தேடி இது பண்ணது. இப்போ பூஜை ரொம்ப வேறு மாதிரி செட் பண்ணியிருக்கோம். நான் எப்பயுமே ஒரே மேடையாக இருந்ததை இப்போ வந்து ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து ஸோ படி செய்யணும், படி மூணு படியாக செஞ்சு தனித்தனியாக வைக்கணும் அப்படின்னு அது யோசித்து வச்சது. அப்போ கருப்பனுக்கு தனியாக வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ கருப்பனுக்கு இவருக்கே எங்கள் வீட்டுக்காருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ அவருங்கக்கிட்ட சொல்லி பதினெட்டு படி வச்சு இந்த இது அப்படியே இந்த இதை வச்சாச்சு. ஸோ பதினெட்டு படி வச்சுட்டு ஐயப்பன் இல்லாமல் இருந்தால் எப்படின்னு சொல்லி நேற்று போய் ஐயப்பன் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றையும் பார்த்து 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 நேற்று ஐயப்பன் வந்துட்டார். நேற்று தான் எங்கள் வீட்டுக்கு ஐய ஐயப்பன் வந்திருக்காரு. கருப்பன் வந்தோடனே பக்கத்துலேயே ஐயப்பனும் வந்துட்டார். அதெல்லாம் எனக்கு ஐயப்பன் எப்படி தான் வச்சு நம்ம வழிபடணும் ரொம்ப ஆசை. பட் பயம் நிறைய இருந்துச்சு எனக்கு. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், நம்மளால் கொண்டு செலுத்த முடியுமான்னு பார்த்தேன். பட் அவரே வந்துட்டார். அதுக்கப்புறம் இங்கிட்டு சாய்பாபா, ராகவேந்திரா இந்த மாதிரி. அதே மாதிரி லக்ஷ்மி. எங்கள் வீட்டில் அன்னபூர்ணி நாங்கள் இப்படி தான் வச்சுருப்போம். எப்படின்னா அரிசி, விரலி மஞ்சள், திரும்ப அரிசி போட்டு ஒரு ரூபா காயின் போட்டு மேலே அரிசி நிரப்பி துவரம்பருப்பு போட்டு இப்படி தான் வச்சுருப்போம். ஸோ இது சரஸ்வதி, எங்கள் வீட்டில் சரஸ்வதியும் இருக்கும்.
அப்புறம் இது வந்து கீழே வந்து கோமதி சக்கரம், தாமரை மொட்டு, சோவி, உப்பு, மஞ்சள், குங்குமச்சிமிழ், இது வந்து அப்படியே லக்ஷ்மிக்கு ஏற்ற அம்சம்லாம் கீழே இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக நம்மளோட முருகர் தான், வேறு யாருக்கும் அங்கே இடம் இல்லைன்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் முருகரை வச்சாச்சு. ஸோ எங்கள் அண்ணன் தான், எங்கள் ரெண்டு அண்ணனும் அங்கே இருப்பாங்க. இவர் இவர் பெரிய அண்ணன், அவர் சின்ன அண்ணன். ஸோ அது ஒன்று. அதே மாதிரி எங்கள் வீட்டில் சங்கை வந்து நாங்கள் எப்பயுமே இப்படி தான் வச்சுருப்போம். ஏன்னா சங்கை இப்படி திருப்பி வச்சுருந்தா அதில் ஒன்று தண்ணி இல்லை பால் ஊற்றி வைக்கணும். கரெக்டாக அதில் பாசம்லாம் பிடிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி பச்சரிசி போட்டு ஒரு ரூபா காயினை பச்சை கற்பூரம் அந்த ஜவ்வாதெல்லாம் போட்டு இப்படி வச்சுருப்போம். பௌர்ணமி பௌர்ணமிக்கு தான் அதை எடுத்து அபிஷேகம் பண்ணி அதில் இருந்த பால் எடுத்து நாங்கள் எடுத்து குடிப்போம். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு இப்போதைக்கு பூஜை அறை செட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களோட கருப்பர் எப்படி இருக்கு? உங்களோட கருப்பர் எப்படி இருக்காரு?
ஸோ கருப்புசாமியோட பதினெட்டாம் படி அந்த கணக்கு, பதினெட்டாம் படி அவர் யாருக்கு காவலுக்கு நிற்கிறாரு, எட்டாவது படியில் சத்திய வாக்கு தந்து அந்த சாஸ்தாவுக்கு காவலுக்கு நிற்கிற மாதிரி ஐயப்பன், அதுக்கு பக்கத்திலேயே கருப்பனுடைய உருவம், அதுக்கு பக்கத்திலேயே அவனோட அடையாளம்.
ம் ம்
ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது, இதை எல்லாரும் கொண்டு செலுத்த முடியும் முடியாது, இல்லை இப்படி வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இப்படி கும்பிடணும்னு ஒரு ஆசை. ஸோ நம்ம ஆசைக்கு என்றைக்குமே தெய்வங்கள் வந்து தடை போடாது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து கருப்பை வாசம் பண்ணுறாரா அப்படின்னா அது அவர் தான் சொல்லணும். ஸோ அவருக்கு உண்டான விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சு அதை ப்ராப்பராக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பூஜை அறையிலேயே மற்ற எல்லாம் அவளுக்கு பிடிச்சதாக இருந்தாலும் இது ஒன்று மட்டும் எனக்கானது.
ஸோ இது அவருக்குரிய சர்ப்ரைஸ், நான் கொடுத்த சர்ப்ரைஸ். அவர் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த பதினெட்டு படி வச்சு ஆசாரி வந்து செய்கிறப்ப தான் அவருக்கே தெரியும் பதினெட்டு படியா அப்படின்ட்டு. கரெக்டா?
ஆமாம். ஸோ இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஐயப்பன் கோவிலோட மணியை தான் வச்சுருந்தோம் முதல்ல. ஸோ மணியை ப பிரதானமாக ச மையத்தில் வச்சுட்டு அதுக்கு காவல் இருக்க மாதிரி தான் வச்சது. ஸோ மணி வைக்கிறதுக்கு பதிலாக ஐயப்பனோட சிலையை வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நேற்று தான் வாங்கி இன்றைக்கி தான் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ முருகனுக்கு ஒரு விளக்கு, மகாலட்சுமிக்கு ஒரு விளக்கு, அது போக கீழே ரெண்டு விளக்கில் நம்மளோட அணையா விளக்கு ஒன்று, மொத்தம் அஞ்சு விளக்கு வந்து நம்ம ஏற்றுற மாதிரி பிளான் பண்ணி நம்ம வச்சுருக்கோம்.
ஆமாம், இதெல்லாம் என்னன்னு கேட்பீங்க. இது வந்து பிரசாதத்துக்கு. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் பூஜை அறையில் நம்ம பூவெல்லாம் போட்டுட்டு டெய்லி பிரசாதம் ஒன்று கிஸ்மிஸ் வைப்போம், இல்லை கல்கண்டு வைப்போம். இது வந்து தா வெத்தலை பாக்கு வைக்கிறதுக்காண்டி. இதெல்லாம் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுறக்கூடாது. ஸோ இதுதான் எங்கள் பூஜை அறை எப்படி இருக்குன்னு எல்லோரும் சொல்லுங்கள்.